கோயமுத்தூரில் காந்திபுரத்தில் ராம்நகரில் இருக்கக்கூடிய ராமர் கோயில். இங்கே ராமர் வந்து கோதண்ட ராமராக இருக்கிறாரு. ராமர் சீதை லக்ஷ்மணன் சமேதமாக இருக்கிறாரு. இங்கே வந்து கண்டிப்பாக போக வேண்டிய ராசி வந்து தனுசு ராசி. இந்த கோயிலில் வந்து உங்களுக்கு நடைபெறக்கூடிய சுதர்சன ஹோமம் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு ஹோமம் நடைபெறும். அதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் நடைபெறக்கூடிய ஸ்ரீ சத்யநாராயண பூஜா அதுவும் வந்து இங்கே ரொம்ப பிரபலம். இந்த ரெண்டு ஹோமங்களையும் கலந்துக்கிறதுக்கு ரூபாய் முந்நூறு ரூபாய் ஒரு நபருக்கு வந்து வசூல் பண்ணுறாங்க. இங்கே வந்து பிள்ளையார் சந்நிதி இருக்குது, ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்குது, அதே போல் சனீஸ்வரர் நவகிரக சந்நிதிகளும் இருக்குது, சிவபெருமான் சந்நிதியும் இங்கே இருக்குது, ஆலமரம் அதுவும் இங்கே இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய ராமர் தெற்கு நோக்கி இருக்கிறார்ன்றது வந்து ஒரு சிறப்பம்சம்.